இந்த காலத்தில் கை மருந்துகள்லாம் ரொம்ப ஒருத்தருமே பண்ணுறதே கிடையாது. ஆனால் கை மருந்துகள் பாட்டி வைத்தியம்னு சொல்லுவா இல்லையா, அதை நம்ம உபயோகப்படுத்தின்னு வந்தால் எந்த விதமான பக்க விளைவுகளும் நமக்கு இருக்காது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ குளிர்காலம் வரப்போகிறது, சளி பிடிச்சிக்கும், மழை பெய்யுறது அப்பப்போ அந்த கபம் சேர்ந்து போயிடும். அதனால் அப்போ என்ன பண்ணணும், நல்லா தேங்காய் எண்ணெய் காய்ச்சிக்கணும். காய்ச்சி வெத வெதப்பு சூடு ஆற வச்சிடணும். வெத வெதப்பு சூடு இருக்கு இல்லையா, அதில் கற்பூரம், எந்த கற்பூரம், வில்ல கற்பூரம் கிடையாது, பூங்கற்பூரம்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த பூங்கற்பூரத்தை நல்லா கையால் பிடிச்சாப்பில் போட்டால் அது பொடிஞ்சு போயிடும். அதுக்குள்ளே போட்டு நல்லா கலக்கி நெஞ்சில் சூடு பறக்க, யாருக்கு கபம் வந்திருக்கோ அவளுக்கு நெஞ்சில் சூடு பறக்க தடவி அவளை தூங்க வச்சோம்னாக்க நாளடைவில் அந்த கபம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி மலத்தில் வந்துடும், இல்லை மூக்கு வழியாலும் வெளியில் வந்துடும், இல்லை தொண்டை வழியாக துப்பினாலும் வெளியில் போயிடும். அதனால் அதை விடாமல் பண்ணுங்க.